முத்துக்குமரா முருகையா சித்தாடும் செல்வ குமரா தும்பி வடிவா பன்னீரில் குளிக்க வைத்து பழம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து நீ பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா சித்தாடும் வேளாடி வருகுதையா நீராடும் அழகை கண்டு வேளாடி வருகுதையா வேளாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா மயிலாடும் அழகை வருகுதையா மயிலாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் வருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா சித்தாட. ஓம் ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம். சரண்யே திரியம்பிகே கௌரி காமாட்சியே நமோசுதே. ஆயுர் தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி. எப்படி விளக்கடி விளக்கடி ஆ
நல்லா பார்க்கட்டும். அது பார்க்க பாரு,
கையை கீழே நேரம் நில்லு, அங்க
எல்லாத்தையும் எடுக்கட்டும்.
கணத்துல கையை வை. கணத்துல எப்படி கை வைப்ப? அப்படின்னு சேர்த்து எடுக்கவா?
யாத்தே
ஏய் ஏ தாரணி, உங்க வீட்டுல தோசை கரண்டி இருந்தா எடுத்துட்டு வாடி. எடுக்கவா?
பாப்பா, ஏப்பாய்.
சாப்பிட்டு போவோம்.
சீதா எல்லாருக்கும் பார்த்துப்பா. ஆரம்பிக்கலாமாப்பா? விக்கிரங்களை போக்கும் ஸ்ரீ விநாயகர் பெருமானே, நாங்கள் செய்யும் இந்த திருவிளக்கு வழிபாட்டிற்கு நல்ல பரம்பொருளே, எங்கும் நிறைந்த ஆதிசக்தியே, நாங்கள் செய்யும் தீப வழிபாட்டிற்கு தாங்கள் புடைசூழ எழுந்தருளி அனுக்கிரகம் பண்ண தங்களை பிரார்த்தனை செய்கின்றோம். மக்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைத்து நலங்களும் அருளி அனைவரும் இனிது வாழ கிருபை பாலிக்க வேண்டுமென்று அடிபணிந்து வேண்டுகின்றோம். கையில் இருக்க அட்சதையும் அந்த பூவையும் பாகத்துல விளக்குடைய பாகத்தினுடைய கொட்டிட்டீங்களா? மனோபாத்த சமஸ்த துர்க சத்வார ஸ்ரீ பரமேஸ்வர புனிதே கண்ணூரிபிக சிவசாதனம். ஓம் மகாகணபதியே நமக. அஸ்மின் ஹரித்ர பிம்பே ஸ்மோகம் மகாகணபதிம் தியாயாமி ஆவகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி அர்க்கயம் சமர்ப்பயாமி பாத்தியம் சமர்ப்பயாமி ஆசமணியம் சமர்ப்பயாமி அச்சதம் சமர்ப்பயாமி. மஞ்சள் பிள்ளையாருக்கு அச்சதையே போடுங்க. மஞ்சள் அரிசி கலந்த அரிசியை பிள்ளையாருக்கு போடுங்க. ஹரித்ரா குங்குமம் வைங்க. மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் எடுத்து வைங்க. குங்குமம் மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் எடுத்து போடுங்க. இப்ப பூவால அர்ச்சனை, பூவை எடுத்துக்கோங்க. ஓம் மகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் தாயே ரட்சிப்பாய், தஞ்சம் உனையடைந்தேன் துக்கமெல்லாம் போக்கிடுவாய். அபிராம வள்ளியம்மா அடைக்கலம் நீயே அம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமசம் அகிலம் தேகி. ராஜலட்சுமி நமக, திருலட்சுமி நமக, சிற்பலட்சுமி நமக, சீதாலட்சுமி நமக, திருவலட்சுமி நமக, சர்வமங்கள காரிணி நமக, சர்வதுக்க நிவாரிணி நமக, சர்வாங்க சுந்தரி நமக நமக, அகிலாண்ட நாயகி நமக, பிரம்மாண்ட நாயகி நமக, சத்திய சுரூபிணி நமக. திருச்சிற்றம்பலம்.
போற்றி. இல்ல இல்லற விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞான சுடர் விளக்காய் இருள் சேர் உயிர்களை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுருவே போற்றி. நந்தா விளக்கே ஞாயிறே போற்றி. செந்தாமரை தாழ் கண்டாய் போற்றி. தீபமலர் ஜோதி விளக்கே போற்றி. மதிப்போர் மாமணி விளக்கே போற்றி. விளக்கிட்டார்க்கு மேனீர் விளக்குவாய் போற்றி. நலம் எல்லாம் உயிர்க்கும் நல்க போற்றி. தாயே நின்னரு தந்தாய் போற்றி. தூய நின் திருவடி தொழுதன போற்றி. போற்றி என்பார் அகல் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. நமக அபராய நமக அதாய நமக சாகம்பரே நமக சிவாய நமக சண்டே நமக குண்டலே நமக வைஷ்ணவே நமக ஓம் ஸ்ரீயாய நமக ஸ்ரீயை நமக ஐந்திரியே நமக மதுமத்தியே நமக கிரிஜாய நமக சுபகாய நமக அம்பிகாய நமக தாராய நமக பத்மாவதியே நமக ஹம்சாய நமக பத்மநாப சகோதரியே நமக அபர்ணாய நமக நமக பைரவே நமக புவனேஸ்வரி நமக நித்யாய நமக சானந்த விபாவாய நமக சத்யஞானாய நமக தமோபகாய நமக மகேஸ்வர பிரியங்கரே நமக மகாதிரிபுர சுந்தரி நமக ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி நமக. சதனமாய் நூத்தி எட்டு படிச்சுட்டோம். இப்ப மகாலட்சுமியினுடையது நூத்தி எட்டு அர்ச்சனை. குங்குமம் குங்குமத்தாலா லட்சுமி மகாலட்சுமிக்கு. ஓம் பிரகிருத்தே நமக. ஓம் விகிருத்தே நமக. ஓம் வித்யாய நமக. சர்வபூத ஹிதப்பிரதாய நமக. சரத்யாய நமக. ஓம் விபூத்தியே நமக. சுரப்பே நமக. பரமாத்மிகாய நமக. பரமாத்மிகாய நமக. வாசே நமக. பத்மாலய நமக. பத்மாய நமக. சுசே நமக. ஸ்வஹாய நமக. ஸ்வதாய நமக. சுதாய நமக. ரொம்ப சந்தோஷம். மக்கள் எல்லாரும் வந்து என்னை மகிழ்ந்தது கண்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். தண்ணி அப்படி வைங்க, அதை உடச்சுட்ட கொஞ்சம் அப்படியே உயர்வு தாழ்வு ஒன்றும் பாராய் அன்னை பராசக்தி. ஊக்கம் இருந்தால் போதுமே என்பாள் அன்னை அபிராமி. எங்கும் நிறைந்த ஜோதியாயிருப்பாள் அன்னை பராசக்தி. ஏகாட்சரமாய் அவனியில் வந்தாள் அன்னை அபிராமி. ஐங்கரநாதனை ஆதியில் தந்தார் அன்னை பராசக்தி. ஒட்டியான பீடத்தில் அமர்வாள் அன்னை காமாட்சி, அன்னை காமாட்சி. ஓம் ஓம் என்றால் ஓடியே வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் ஓம் என்றால் ஆடிய வருவாள் அன்னை அபிராமி, அன்னை அபிராமி. அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாளே அன்னை பர அன்னை அபிராமி, அன்னை அபிராமி.
இப்போ இன்னொரு லைன், இந்த லைனில் ஒரு ஆள் உடைங்க. ஆ, ரெண்டு பேர் மூணு பேர் உடைங்கப்பா நேராக.
தாயே காமாட்சி அம்மா, உந்தன் சன்னதி வந்தோம் அம்மா, அருள்வாய் தாயே காமாட்சி அம்மா. நீ உன்னருள் நீ தாராய் பொன்பொருள் நிதியோடு உன்னருள் நீ தாராய் தாயே காமாட்சி அம்மா. உந்தன் சன்னதி வந்தோம் அம்மா, அருள்வாய் தாயே காமாட்சி அம்மா. மங்கையர் நலம் காக்கும் குங்குமநாயகியே, மங்கையர் நலம் காக்கும் குங்கும நாயகியே, மாநிலம் மாந்தருக்கே அருள் தரும் நாயகியே, சங்கடம் தீர்த்தருள்வாய் சங்கரி மங்கள வாழ்வு தரும் மாதரசி அருள்வாய், மங்கள வாழ்வு தரும் மாதரசி அருள்வாய் தாயே காமாட்சி அம்மா. உன்
பாத்திரம் ஒரு பக்கம் அடைச்சு விளக்கி துணியை மடிச்சு.
எங்கும் நிறைந்தவளே எல்லோருக்கும் இனியவளே மங்கள நாயகியே வாருமம்மா. எங்கும் நிறைந்தவளே எல்லோருக்கும் நிறைந்தவளே மங்கள நாயகியே வாருமம்மா. திங்களையும் கங்கையும் செஞ்சடை மேல் வைத்த சிதம்பரநாதர் மயிலும் சிவகாமி. திங்களையும் கங்கையும் செஞ்சடை மேல் வைத்த சிதம்பரநாதர் மயிலும் சிவகாமி. எங்கள் பால் இரக்கம் கொண்டு நமோஸ்துதே. ஆயுர்தேகி தனம் தேகி வித்யாம் தேகி தேகி மே பரமேஸ்வரி அந்யதா சரணம் நாஸ்தி துவேவ சரணம் தஸ்மா காருண்ய பாவன ரட்ச மகேஸ்வரி. திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். ஹரி ஓம். ஓம் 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 ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம். கபேத்ராய மங்களம், கஜானனாய மங்களம், சடானனாய மங்களம், ரகுவராய மங்களம், தேனு கிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். தந்து ஞான மூர்த்தியாய் தழைத்திருக்கும் சக்தியாய் அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை மன்னித்து பொறுத்து ரட்சித்துள்ள வேண்டும். அன்னை ஆதிபராசக்திக்கு ஜெய். பேரருளை தருவாயாக என்று எண்ணி மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லாம் எல்லாம் நல்லபடியாக நிகழ்ச்சியெல்லாம் நடக்க வேண்டும். நமது உள்ளம் ஒரு விளைநிலம். அதுல நல்ல விதைகளை நாம விதைக்க வேண்டும். நல்ல விதைகள்னா நல்ல எண்ணங்கள். நம்ம மனசு வந்து ஒரு விளைநிலம். நல்ல எண்ணங்களை நினைச்சா அது சில எல்லா எண்ணங்களும் நிறைவேறாவிட்டாலும் ஒரு சில எண்ணமாவது நிறைவேறும். நல்ல எண்ணங்களையே நாம நினைக்க வேண்டும். எப்பொழுதும் தெய்வ சிந்தனையோடு இருக்க வேண்டும்.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகள் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி
பொற்கரங்கள் காக்கும் ஆயிரம் கால்கள் உடைய ஆதிசக்தியே அவள் பெரியவள், ஆயிரம் நாமம் கொண்டவளே, தாயும் போலே நம்மை காப்பவள். ஜெய ஜெய தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
இந்த பக்கம் இந்த சைடு, இந்த சைடு. விளக்கு விளக்கு நகர்த்தணும். நீங்க சிலையா நிக்கிறதா? இந்த விளக்கு பூஜை நடத்துனது ரொம்ப சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெரிய வீட்டுக்காரர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நலமுடன் வளமுடன் வாழ்க வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சீதாட்ட வாங்கினேன். அந்த தட்டை எடுத்துக்கிறாங்க. ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அந்த அக்கா பின்னாடி வைக்காதலா? அங்க அமர்ந்து வச்சு அம்மா இந்த துணி இருக்குது கீழே.
மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. இந்த வரிசையை வாங்கிட்டு வர்றாங்க.
வெத்தலையில இருக்கிறத எடுத்து வைப்பேன்.
வெத்தலை வச்சிருக்கீங்களா? சும்மா சும்மா ரெண்டு இது அப்படி கொடு. இதுல இருக்கிறது அள்ளி போடுறியா? இதுல இருக்குது.
கலந்தது அவங்களுக்கு சாமிக்கு வைக்கிறேன். சாமிக்கு வைக்க.
ஒரு நிமிஷம். இல்ல, அந்த போ லைன் நில்லுங்க கொஞ்சம், நில்லுங்க. இலையில வச்சு.
ஏன் என்ன செல்லத்தை பத்தி என்ன சொல்றியா? சரி. ஆ ஆ ஆ சரி. நீ எங்க டியூட்டிக்கு வந்திருக்கியா?